இன்றைக்கி நம்ம பித்தளை பாத்திரத்தெல்லாம் எப்படி க்ளீன் பண்ணலான்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. இந்த பாத்திரம் மட்டும் இல்லைங்க, எவ்வளோ கருப்பாக இருந்தாலும் இந்த மெத்தட் ஒன்று ட்ரை பண்ணி பாருங்கள், அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. பாருங்கள், நான் க்ளீன் பண்ணாததுக்கு முன்னாடி இப்படி இருக்குங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தாங்க உங்களுக்கு புரியும். நம்ம எந்த வித கெமிக்கல் ஆட் பண்ண போகிறது கிடையாதுங்க. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போயிடலாம். ஃபஸ்ட்டு நம்ம ஒரு பாத்திரம் எடுத்துக்கலாங்க. பாத்திரத்துக்குள்ளே பார்த்தீங்கன்னா நீங்கள் 2 சொம்பு அளவுக்கு தண்ணி எடுத்துக்கலாங்க. 2 சொம்பு எடுத்துக்கலாம், இல்லை 1.5 சொம்பு தண்ணி கூட எடுத்துக்கலாங்க. நான் பார்த்தீங்கன்னா 2 சொம்பு அளவுக்கு தண்ணி எடுத்திருக்கேன். இப்போ தண்ணி ஊற்றுனமே பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு நம்ம கேஸ் ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு இந்த தண்ணியை தூக்கி கேஸ் ஸ்டவ் மேலே வச்சிடலாங்க. இப்போ கேஸ் பார்த்தீங்கன்னா ஹை ஸ்பீட்லேயே வச்சுக்கோங்க. ஒரு 2 நிமிஷம் போல் மேலால் தண்ணி சூடாகி வருங்க. இந்த ஸ்டேஜில் உங்கள் வீட்டில் இருக்க அரை லெமன் ஜூஸ் போட்டுக்கலாம், இல்லை ஒரு லெமன் ஜூஸ் ஃபுல்லாக கூட போட்டுக்கலாங்க. நான் அரை லெமன் ஜூஸ் மட்டும் புழிஞ்சு விட்டுக்கிறேன். நம்ம இது கூடவே நம்ம வீட்டில் இருக்கிற எந்த பவுடர் இருந்தாலும் பரவாயில்லைங்க. நான் யூஸ் பண்ணுற பவுடர்லேருந்து 1.5 2 டீஸ்பூன் போல் பவுடர் எடுத்துக்கலாங்க. நான் 1.5 டீஸ்பூன் போல் பவுடர் எடுத்திருக்கேன். இப்போ அந்த பவுடரையும் போட்டு கேஸ் ஸ்டவ் பார்த்தீங்கன்னா சிம்மிலே வச்சுருக்கேன். பவுட்ரு போட்டோன்னே பார்த்தீங்கன்னா மேலால் பொங்கி வருங்க. இப்போ நம்ம கேஸ் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாங்க. இப்போ நம்ம இது கூடவே 7 அப் எடுத்துக்கலாங்க. எல்லா கடையிலுமே கிடைக்கக்கூடிய 10 ரூபா ஜூஸ் பாட்டில் வாங்கிக்கோங்க. 7 அப் மாதிரி இருக்கும். அந்த ஜூஸ் பாட்டிலேருந்து 2லேருந்து 3 மூடி போல் ஊற்றிக்கோங்க. நான் 2 மூடி தாங்க ஊற்றிக்க போகிறேன். இது போட்டோன்னே பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப க்ளீனாக இருக்குங்க. நிறைய பேர் வினிகர் யூஸ் பண்ணுவாங்க. வினிகருக்கு பதில் இந்த 7 அப் யூஸ் பண்ணி பாருங்க, ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இப்போ நம்ம எப்பேற்பட்ட கருத்த பாத்திரமா இருந்தாலும் சரிங்க, இந்த தண்ணிக்குள்ளே சுற்றி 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 அழைச்சி விட்டுட்டே இருங்க. நீங்களே பாருங்கள், நம்ம திருப்பும் போதே நமக்கு ஒவ்வொரு டைமில் ஒவ்வொரு கலர் சேஞ்ச் ஆகி வந்துகிட்டே இருக்குங்க. இதே போல் ஒரு 2 நிமிஷம் பண்ணுங்க. இந்த தண்ணிக்குள்ளேயே முக்கி முக்கி விட்டுருங்க. திருப்பி திருப்பி நீங்கள் எதுவுமே பண்ணாதீங்க. பாருங்கள் எவ்வளோ க்ளீனாக இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம கையை வச்சு சோப்பு போடல, எதுவுமே போடல, ஆனால் க்ளீன் ஆயிருக்குங்க. ஃபஸ்ட்டு இருந்ததை விட இப்போ பாருங்கள், நீங்களே பார்ப்பீங்க அவ்வளோ க்ளீன் ஆகிறத. இப்போ அந்த லெமன் எடுத்துக்கலாங்க. அந்த தண்ணிக்குள்ளே இருக்க லெமன் எடுத்துக்கலாம். இந்த தண்ணி அப்படியே ஓரம் வச்சுருங்க. இப்போ அந்த லெமனை வச்சு எதுவுமே நான் போடல பாருங்க. அந்த லெமனை வச்சுட்டு நான் எதுவுமே போடலங்க, சும்மா நான் லெமனை வச்சு தேய்க்கிறேன், அவ்வளோதாங்க. சோப்பு ஷாம்பு எதுவுமே நான் போடலைங்க. அந்த பவுடர் மட்டும்தாங்க போட்டிருக்கேன். பவுடர், லெமன், அந்த 7 அப் தாங்க, வேறு எதுவுமே போடல. அந்த லெமனை வச்சு எல்லா இடத்துலையுமே தேய்ச்சி விடுங்க. அந்த லெமன் பட்டுச்சுன்னா ரொம்ப ரொம்ப க்ளீன் ஆகுங்க. அதுவும் இல்லாமல் இப்போ பாருங்கள், அந்த தண்ணியை திரும்ப எடுத்து நான் அந்த சொம்பு ஃபுல்லாகவே ஊற்றுறேங்க. ஒரே ஒரு 10 செகண்ட் மட்டும் வச்சுருந்தா போதுங்க.
இப்போ நம்ம இந்த தண்ணி எடுத்து ஊற்றிடலாங்க. திரும்ப அதே பாத்திரத்தில் தண்ணி எடுத்து ஊற்றிடலாங்க. இப்போ திரும்பவும் அழைச்சி எடுத்துக்கலாங்க. பாருங்கள் எவ்வளோ க்ளீனாக இருக்குன்னு சொல்லிட்டு. அந்த லெமன் தேய்ச்சோடனே இன்னும் கொஞ்சம் பளிச்சுன்னு ஆயிடுச்சுங்க. ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்குங்க. அப்படியே தண்ணிக்குள்ளே ஒரே ஒரு 2 செகண்ட் மட்டும் அப்படியே விட்டுருங்க, ரொம்ப பளிச்சுன்னு ஆயிருங்க. இப்போ பாருங்கள் எவ்வளோ பளிச்சுன்னு ஆயிருக்குன்னு சொல்லிட்டு. நீங்கள் எதுவுமே பண்ண வேண்டாங்க, ஷாம்பு கீம்பு எதுவுமே போட வேண்டாம். ரொம்ப ரொம்ப ஈஸியாக க்ளீன் பண்ணிடலாங்க வெறும் 5 நிமிஷத்தில். இப்போ பாருங்கள், நான் ஃபுல்லாகவே முக்கி எடுத்துட்டேன். அதே போல் லெமன் வச்சு தேய்ச்சி எடுத்துட்டுங்க. இப்போ நம்ம பாருங்கள் எல்லாமே பண்ணியாச்சு. இப்போ நம்ம வேறு எதுவுமே பண்ண வேண்டாங்க. இந்த தண்ணியை எடுத்து ஓரம் வச்சிடலாங்க. இந்த தண்ணியை நீங்கள் ஊற்றிடாதீங்க, நான் சொல்கிறேன் என்ன பண்ணுன்னு சொல்லிட்டு. ஏன்னு பார்த்தீங்கன்னா இந்த தண்ணி எடுத்து ஊற்றிடாதீங்க. உங்கள் சிங்கில் பார்த்தீங்கன்னா ரொம்ப அங்கங்கே அழுக்காக இருக்கும். அந்த இடத்துல இதை ஊற்றிட்டு ஒரு 1 மணி நேரம் ஊற வைங்க இந்த தண்ணியை. அதுக்கப்புறம் வச்சு க்ளீன் பண்ணி பாருங்கள், அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. இப்போ நம்ம தனியாக ஒரு பாத்திரத்தில் தண்ணி எடுத்துக்கலாங்க. இதை கழுவி எடுக்கிறதுக்கு பாருங்கள், நான் எதுவுமே வச்சு கழுவுல, எவ்வளோ க்ளீனாக இருக்குன்னு சொல்லிட்டு. நம்ம சும்மா சோப்பு ஸ்க்ரப்பு எதுவுமே போட வேண்டாம். இந்த டைமில் நான் சும்மா கையை வச்சு அழைக்கிறேன். நீங்களே பாருங்கள், நம்ம கையை வச்சு அழைக்கும் போது அந்த தண்ணி பார்த்தீங்கன்னா பச்சை பசேல் பாச படிஞ்ச தண்ணி மாதிரியே இருக்குங்க. அவ்வளோ க்ளீனாக இருக்கும். நீங்களே பாருங்கள், நான் ஸ்க்ரப்பு எதுவுமே சுத்தமாக யூஸ் பண்ணலைங்க. வெறும் லெமன் மட்டும்தாங்க யூஸ் பண்ணியிருக்கேன் தேய்க்கிறதுக்காக. ரொம்ப ரொம்ப ஈஸியாக க்ளீன் பண்ணிடலாங்க. இதே மெத்தடில் நீங்கள் எவ்வளோ கருத்து போயிருந்தாலும் பரவாயில்லைங்க, பித்தளை சாமானுங்க இதே மெத்தடில் கழுவி பாருங்கள், ரொம்ப ஈஸியாக வந்துடுங்க. இப்போ நம்ம ஒரு பாத்திரத்தில் தண்ணி எடுத்துக்கலாங்க. தண்ணி எடுத்துகிட்டு இந்த சும்மா நம்ம அழைச்சி வைக்கணுங்க. இப்போ தண்ணி எடுத்துட்டேன். இப்போ பாருங்கள், ஃபுல்லாகவே க்ளீன் பண்ணி எடுத்துக்கோங்க. அவ்வளோதாங்க. ரொம்ப ரொம்ப சூப்பராகவும் ரொம்ப ஈஸியாகவும் க்ளீன் பண்ணிட்டேங்க. இந்த மாதிரி ஒரு டைம் நீங்கள் க்ளீன் பண்ணி பாருங்கள், ரொம்ப பளிச்சுன்னு இருக்குங்க. உங்கள் பாத்திரம் பித்தளை சாமான் எதுவாக இருந்தாலும் ரொம்ப ரொம்ப ஈஸியாகவும் இருக்குங்க. லாஸ்ட்டில் அந்த தண்ணி பார்த்தீங்கன்னா சிங்கில் ஊற்றிருங்கன்னு நான் முன்னாடியே சொல்லிட்டேங்க. ஏன்னா சிங்கில் ஊற்றிட்டு 1 மணி நேரம் ஊற வச்சதுக்கப்புறம் நீங்கள் சிங்கை கழுவி விட்டுருங்க. அதில் இருக்கிற துர்நாற்றம் எல்லாமே போய் ரொம்ப க்ளீனாக இருக்குங்க. உப்பு வாசனை எதுவுமே இருக்காது. அவ்வளோ சிங்க்லாம் க்ளீனாகவும் இருக்குங்க. அவ்வளோதாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் இந்த மெத்தடும் ஒரு டைம் ட்ரை பண்ணி பார்த்துருங்க. எப்படிக்குன்னு சொல்லி கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you friends. நாளைக்கு பார்க்கலாம் வேற ஒரு வீடியோவில்.